ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபதிகம்பர மகாராஜ கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் இருபத்தி எட்டு, பாவத்திற்கான பரிகாரம். போன அத்தியாயத்துடைய கண்டினியூவேஷன் தான் இது. சித்தமுனிவர் நாம்தாரகன் கிட்ட மேற்கொண்டு குருச்சரித்திரத்தை சொல்ல ஆரம்பித்தார். மாதங்கா, முற்பிறவியில் செய்த வினை பயனாதான் ஒருத்தன் அடுத்த பிறவியை எடுக்கிறான். எந்த வகையான பாவங்கள் எந்த பிறவியை கொடுக்குன்னு சொல்கிறேன், கவனமாக கேளுன்னு சொல்றார். ஆச்சாரத்தை கைவிட்டவன் தாழ்ந்த குடத்து குடியில் பிறப்பான். மேலும் தாய் தந்தையரை கைவிட்டவன் குலதெய்வம், கு குரு, சத்தியம், அஹிம்சை மற்றும் குல பெண்களை விட்டவன், பெற்றோரை குழந்தைகளையும் பிரிப்பவன், பசுவிடமிருந்து கன்றினை பிரிப்பவன், தெய்வத்திற்கு படைக்காமல் உண்பவன், வரதட்சணை வாங்குபவன், அதிதிகளை அவமதிப்பவன், நல்லந்தனர்களை குருவை நிந்திப்பவன், பிறர் நிலத்தை அபகரிக்கிறவன், புண்ணிய தீர்த்தங்களை நிந்திக்கிறவன், சிரார்த்த கர்மாக்களை செய்யாதவன், தெய்வங்களிடையே பேதம் பார்ப்பவன், தன்னுடைய தர்மத்தை கைவிட்டவன், அருகதை அற்ற அற்றவங்க கிட்ட மந்திர உபதேசம் வாங்கக்கூடியவன், குரு மற்றும் குடும்பத்தை விட்டவன், கோரமான நோய் வரும் அவனுக்கு. மற்றவங்களுடைய ரகசியத்தையும் பாவங்களையும் பாவங்களையும் வெளியில சொல்பவனுக்கு இறுதி காலகட்டத்தில் நெஞ்சு வலி வரப்பெறுவான். கர்ப்பத்தை கலைக்கக்கூடிய பெண் மறுபிறவில மலடா பிறப்பா, மலடாவே இருப்பாள். இல்லைன்னா பிறக்கிற குழந்தை எல்லாமே இறந்து போகும். தர்ம சாஸ்திரங்கள் புராணங்களை கேட்காதவன் மறுபிறவியில் செவிடா பிறப்பான், ஊமையாக பிறப்பான். தீயவர்களோட சே சேர்றவன் கழுதையாக பிறப்பான். பிரம்மஹத்தினால காச நோய், கள்ள தொடர்புனால தொழுநோய், நம்பிக்கை துரோகத்தினால உணவில் உணவு மேலே வெறுப்பு இருக்கக்கூடிய ஒரு வியாதி வரும். புண்ணிய கர்மாக்களை எதிர்ப்பவனோ அந்த பேச்சை நம்புறவனோ மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஏரி, குளம், சாலை, தோட்டம், வேள்வி மண்டபங்கள் இது எல்லாத்தையும் இடிக்கிறவனோ, தானம் அளித்ததை திரும்ப வாங்குறவனோ, வாக்கு தவறுபவனோ, மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிறவனோ, கொல்பவனோ நரகத்தில் தண்டனையை அனுபவிச்சதுக்கு அப்புறமா சண்டாளர்களாக திரும்ப பிறப்பாங்க. அதிக கோபம் எருதின் மேல் ஏறுறது, வேதத்தை விற்கிறது, பிரசாதமல்லாத பாலை குடிக்கிறது, கெட்டவங்க கிட்ட தானம் வாங்குறது, பிறர்கிட்ட பிறருடைய வாழ்வாதாரத்தை அபகரிக்கிறது, சந்தியில் அதாவது சந்தியா சந்திய கால நேரத்தில் தூங்குறது, இது எல்லாத்தையும் செய்கிறவன் அந்தணனாக இருந்தாலும் சண்டாளன் தான். செஞ்ச பாவம் எல்லாத்தையும் அனுபவிக்க எண்பத்தி நான்கு லட்சம் நரகங்கள் இருக்குது. அப்பா கேட்கவே பயமாக இருக்குது. அதில் முக்கியமானவை இருபத்தொன்று தான். யமன் இதில் பாவிகளை தள்ளு தள்ளுறான். பாபியானவன் புஷ்டி பெற்றதுக்கு தன்னுடைய உடலை இந்த உலகத்தில் விட்டுட்டு யமலோகத்தில் எப்படி இருக்கான்னா, அங்கே துன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக யாதசான சரீரம்னு ஒன்று எடுத்துக்கிறான். அந்த சரீரத்தை எடுத்துக்கிறான். நா வறட்சியும் பசியும் குளிரும் தாபமும் துன்புறுத்த யமனா யமனுடைய தூதர்கள் நெருங்கிய நெருங்க நெருக்கமான ஒரு பாதையில் இழுத்துன்னு போவாங்களாம் அவனை. மயங்கி விழும்போது யம பட்டர்கள் அவனை அடித்து துன்புறுத்தி வைதரணி ஆற்றில் அழுத்தி அழுத்த பெற்று அவன் கடக்கப்படுறானான்.
யமவாதனைகள் எல்லாத்தையும் அனுபவிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் பிறக்கிறான். மன அழுத்தமும் வாசனையும் அதிகமாகும்போது பூத பிரேத்த பிசாசா மாறி அவன் அலையறான். குருவையோ சிறந்த அந்தணர்களையோ ஏளனமாக பேசி துன்புறுத்தினா பிரம்மராட்சசனா மாறுறான். ஈனர்களை அண்டி பிழைச்சா அவன் கழுதையாக மாறுறான், கழுதையாக பிறக்கிறான். அதிதியை விரட்டினா கோழி, பிறர் செல்வத்தை பறிச்சா ஒட்டகம், காய்கனிகளை இதெல்லாம் திருடினா குரங்கு, திருடின பொருள் தேனா இருந்ததுன்னா குளவி, மாம்சத்தை திருடினானா கழுகு, அன்னத்தை திருடினானா எலி, தண்ணீரால் த தண்ணீரை திருடினானா சாதக பறவையாக பிறக்கிறான், வாசனை பொருட்களை திருடினா மூஞ்சூராக பிறக்கிறான், தானியமாக தானியத்தை திருடினானா விட்டில் பூச்சியாக பிறக்கிறான். ஒருவேளை திருடின பொருள் விஷமாக இருந்ததுன்னா அது தேளாக பிறக்கிறான். தங்கத்தை திருடினா கிருமியாக பிறக்கிறான். புல்லை திருடினா கூட கால்நடையாக பிறக்கிறானா. எப்பா மந்திரம் கூறாமல் சாப்பிட்டா காக்கையாக பிறக்கிறானா. நண்பனை ஏமாற்றினா பருந்து, ஜம்பம் அடித்தா கொக்கு. இது எல்லாமே பல பல பிறவிகள் பிறறான் மனுஷன். இப்படி ஒவ்வொரு தப்புக்கும் ஒரு பிறவியே தண்டனையாக இருக்குது. மற்றவங்க மனசை உடைச்சா இதய நோய், குருவை விட்டா பெருநோய், அந்தணனை கொன்றா க்ஷயம், தங்கத்தை திருடினா குஷ்டம், புத்தகம் திருடினா குருடு, நம்பிக்கையை அழிச்சா வாந்தி, சமுதாய பொருளை திருடினா கண்டமாலை, பிறரது பொருளை பறித்தால் புத்திர பேரின்மை, துணி திருடினா வெண்குஷ்டமா, பொய் சொன்னால் பேச்சு குளறலாம், உணவை திருடினா வயிற்று வலி, மாம்சம் திருடினா அழுகிய குஷ்டமா, எண்ணெயானால் வாய் அழுகல், எண்ணெய் திருடினா, பழமானா படர்தாமரை வருமா, வெண்கலத்தையோ பஞ்சலோகங்களில் திருடினா வெண்குஷ்டம் வருமா, ஆலய திருடு செஞ்சால் சோகம் வருமா, பிறர் மனைவியை அணைச்சா நாயா நூறு பிறவி பிறப்பாங்களாம், உடலழகை பார்க்க குருடாவாங்களாம், உறவினருடைய மனைவியோட கூடினா கழுதையாவோ பாம்பாவோ பிறப்பாங்களாம், கெட்ட எண்ணத்தோடு இருந்தால் இதய நோய் வருமா, மாமன் நண்பனோட மாமன் நண்பன் மனைவியோட கூடினா நாயாவோ ஜாரனுடன் கூட புழுவாவோ. இப்படி நோயும் ஈன பிறப்பும் பாவத்தினுடைய பயனே அப்படின்னு சொல்றார் குரு. திருவிக்கிரம பாரதி இதுக்கான பரிகாரம் இருக்கான்னு கேட்குறார். அறியாமல் செஞ்ச பாவத்தினால அதை நினச்சி வருந்துறது தான் பாவம் போகிறதுக்கு முதல் அடி. அதுக்கப்புறமா தம்பதியர் இணைஞ்சு பிராயச்சித்தம் செஞ்சுக்கணும். நூறு முறை பிராணாயாமம் செஞ்சு பத்து புனித தீர்த்தங்களில் நீராடணும். குரு சேவை, வேத பாராயணம், பொன் தானம் இது எல்லாமே பாவத்தை தீர்க்கும். முதல்ல மூணு பகல்கள், அப்புறம் மூணு இரவுகள், அப்புறம் அதுக்கப்புறமா மூணு நாள் முழுவதும் பட்டினி இருக்கணும். அதுக்கப்புறமா கிடைச்சதை சாப்பிட்டு இருக்கணும். இதுக்கு பேர் பிரஜாபத்திய கிருச்சிரம் அப்படின்னு பேர். இது இல்லாட்டினாலும் காயத்ரியை பத்தாயிரம் ஜபம் செய்யணும். ஆயிரம் தடவை காயத்ரியை ஹோமம் செய்யணும். கோதானம், ஸ்வர்ணதானம், பன்னெண்டு அந்தணர்களுக்கு போஜனம் செய்கிறது, பகல்லையும் இரவுலையும் பதினஞ்சு பிடி அன்னம் சாப்பிட்றது, அளவு குறைச்சி ஒரு மாதம் சா சாப்பிடுவது, அதுக்கப்புறம் பாலும் நெய்யும் மட்டும் சாப்பிட்றது, வில்வம், அரசேலை, தாமரை, தர்ப்பமிட்ட நீரை பருகிறது, தீர்த்தாடனம், காசியில் கங்கா ஸ்நா கங்கா ஸ்நானம் செய்கிறது, அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தில் கடலில் ஸ்நானம் பண்ணுறது. இதெல்லாம் பிரம்மஹத்தி முதலான பாபத்தை கூட நீக்கிடும். கல் குடித்த பாவத்துக்கு காயத்ரியை லட்ச ஜபம் செய்யணும். பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிற மாதிரியான பாவம் செஞ்சுதா கோடி ஜபம் செய்யணும். குருவோட மனைவியோட கூடினா எட்டு லட்ச ஜபம் செய்யணும். தங்கத்தை திருடினா ஏழு லட்ச ஜபம். பவமான சூக்தம், இந்திர மந் இந்திரம் மித்ரம் அப்படிங்கிற சூக்தம், சுனச்சேப சூக்தம், புருஷ சூக்தம், சாந்தி மந்திரங்கள், திரிசுபர்ணம், நாசிகேதம், அகமர்ஷணம், விஷ்ணு சூக்தம், இது எல்லாமே ஒரு மாதம் ஜபிக்கணும். கடுமையான பாவமாக இருந்தால் ஆறு மாதம் ஜபம் பண்ணணும். இதை தவிர சாந்திராயண விரதம்னு ஒன்று இருக்குது. அது பாவத்தை போக்கும். அதாவது அமாவாசை அன்னைக்கு சாப்பிடாம இருந்து மறுநாள் மறுநாள்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு பிடி அன்னமாக கூட்டி பௌர்ணமி அன்னைக்கு பதினஞ்சு பிடி அன்னம் உண்ணணும். மறுபடியும் கிருஷ்ணபட்சத்தில் ஒவ்வொரு பிடி அன்னமாக குறைச்சுட்டே வந்து அமாவாசை அன்னைக்கு ஒரு பிடி மட்டும் உணவு உட்கொள்ளணும். காசியில் ஒரு மண்டலம் நாற்பத்தி நாலு நாட்கள் கங்கா ஸ்நானமும் விஸ்வநாதர தரிசனமும் பண்ணினா பாவங்கள் போகும். அப் அதே மாதிரி ராமேஸ்வரத்துலையும் செய்யலாம். அகமர்ஷண சூக்தம், நாராயண உபனிஷதம், புருஷ சூக்தம் இதெல்லாம் படிக்கிறதுனால பாபம் போகும். பசு மூத்திரம், பால், தயிர், வெண்ணெய், நெய் இது எல்லாத்தையும் கலந்து பஞ்சகவ்யமும் குடிச்சுன்னு வந்தால் ஸ்வதர்மத்தை கடைப்பிடிச்சு கடைப்பிடிக்கிறதுனாலையும் ஓர் ஒரு நல்ல அந்தணனுடைய ஆசீர்வாதத்தினாலும் பாவம் நீங்கும் அப்படின்னு திரிவிக்ரம பாரதிக்கு அவர் கேட்ட கேள்விக்கு விடை கூறினார் ஸ்ரீ குரு. இப்போ மாதங்கனுக்கு பதில் சொல்கிறார். போன பிறவியில் அன்னையையும் தந்தையையும் நீ கைவிட்டதுனால ஆதி திராவிடனாக பிறந்திருக்க. பிறவியிலிருந்து செய்ய வேண்டிய ஜாத கர்மா முதலான சம்ஸ்காரங்கள்னால உன்னுடைய உடல் புனிதமாக புனிதமாகலை. அதனால் இந்த உடல்னால் உனக்கு நன்மை இல்லை, இதனை நீ விடணும். இந்த சங்கத்தில் ஒரு மாத காலம் நீராடினா உனக்கு பாவங்கள் மறைஞ்சு மறுபிறவியில் அந்தணனா நீ பிறப்ப. இப்படி ஸ்ரீ குரு சொன்ன உடனே, ஐயனே, தங்களுடைய கருணையான பார்வையினால் பர பார்வைப்பட்டதுனால பாரிசக்கல் தொட்ட இரும்பு மாதிரி பொன்னாகிற மாதிரி நான் புனிதமாயிட்டேன். அதனால் என்ன அந்தணர்களோடு சேர்ந்து வாழ விடுங்கன்னு மாதங்கன் சொன்னான். இதை வேண்டி கேட்டுன்ற உடனே குருநாதர் சொன்னார், ஆதி திராவிடனாக பிறந்தவன் எவரையுமே அந்தணனாக ஏற்க மாட்டாங்க. முன்பு ஒரு காலத்தில் க்ஷத்திரியனான இருந்த விஸ்வாமித்திரர் பிரம்மரிஷியாக மாறணும்னு நினச்சி வெகு காலம் தபஸ் பண்ணினார். தேவர்களை அணுகி தன்னை பிரம்மரிஷியாக்கும்படி அவர் வேண்டினார். வேத தேவர்களும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உன்னுடைய இந்த உடல் சூரிய கிர கிரணங்களால் எரிக்கப்பட்டு புது உடல் வரும் வரைக்கும் நீ தபஸ் பண்ணினா பிரம்மரிஷியா ஆவீர்கள்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அவர் தபஸும் பண்ணி விஸ்வாமித்திரர் பிரம்மரிஷியானார். அந்த மாதிரி இருக்கும்போது மிக சாதாரணமான ஒன்றை எப்படி அந்தணனாக மாற்ற முடியும் அந்த பிறவியிலேயே? அதனால் நீ உன்னுடைய முற்பிறவியில் செஞ்ச பாவத்தை நினச்சி வருந்தி பரிகாரம் செஞ்சு வாழ்ந்து வந்தேன்னா மறுபிறவியில் அந்தனாக நீ பிறக்க அந்தணனாக நீ பிற பிறக்க முடியும்.
இப்படி குரு சொன்ன உடனே, இப்படி சொன்னதுக்கு அப்புறமும் கூட பசித்த பசுவுக்கு எப்படி புல்லோ, இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தனுக்கு எப்படி அமுதம் கிடைச்சா எப்படி இருக்குமோ, ஏழை அடைஞ்ச ஒரு புதையல் அவனுக்கு எப்படி எப்படிப்பட்டதாக இருக்குமோ, அது மாதிரி ஞானம் வரப்பெற்ற ஒருத்தனால் ஆதி ஆதி திராவிடனாக தன் மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கு போகிறதுக்கு மனசில்லாமல் அங்கேயே விடாப்படியாக நின்றுட்டு இருந்தான். இதற்கு இதுக்கு இதுக்குள்ளே என்னாச்சா, அவனுடைய மனைவி மக்கள் எல்லாரும் அவனை தேடி அங்கே வந்துட்டாங்க. அவனை வீட்டுக்கு வரும் வரணும்னு சொல்லி அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவனும் என்ன பண்ணுறான், என்னை யாருமே தொட வேண்டாம்னு சொல்லி நிற்கிறான். இப்போ நான் ஒரு அந்தணனாக இருக்கேன், என்னை யாரும் தொடாதீங்கன்னு சொல்லி விலகி நிற்கிறான். இதை பார்த்து அவனோட மனைவி என்ன சொல்லிட்டா, பைத்தியக்காரத்தனமாக பிதற்றக்கூடிய இவனை புத்திமதி சொல்லி நீங்கள் அனுப்பலைன்னா நானும் என் குழந்தைகளும் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இங்கே செத்துருவோம்னு சொல்லி மிரட்டினான். ஸ்ரீ குருவும் மாதங்கன் கிட்ட தன்னுடைய கட்டிய மனைவியை கைவிடுறது தா ரொம்பவும் தவறு. இல்லற வாழ்க்கையில் இருந்து சரிவர தன்னுடைய கடமையை செஞ்சால் தான் நற்கரி நற்கதி அடைய முடியும், அதனால் வீட்டுக்கு போன்னு சொல்லி சொன்னார். ஆனாலும் மாதங்கன் அதை வந்து பிடிவாதமாக மறுத்துட்டான். ஆதி திராவிடனா நான் போகவே முடியாதுன்னு சொல்லி நின்ன உடனே அவன் மேலே இருக்கிற விபூதினால தான் அவனுக்கு ஞானம் வந்து இப்படிலாம் நினைக்கிறான். அதை நீக்கிட்டா அவனுக்கு கிடைச்ச ஞானமும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரனும் கருமையாக இருக்கக்கூடிய அந்த அந்தனை அழைச்சி தன்னுடைய சீடன்கிட்ட த உத்தரவிட்டார், அந்த அந்தணனை அழைச்சின்னு வா அப்படின்ட்டு. அதன்படியாக வந்த அந்தணன் கிட்ட சொன்னார், இந்த மாதங்கன் மேலே இருக்கக்கூடிய விபூதியை தண்ணியை ஊற்றி நீ அகற்றிடுன்னு சொன்னார். உடனே அந்த அந்தனும் அதே மாதிரி செஞ்ச உடனே இவனுக்கு வந்த ஞானம் அகன்று போயிடுத்து. அவனை விட்டு பழைய நினைவுகள் அவனுக்கு வந்துடுது. தன்னோட மனைவி மக்களெல்லாம் பார்த்தோடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு அவனும் திரும்பி திரும்பியும் போயிட்டான். இதை கவனிச்சிருந்த திரு திருவிக்கிரம பாரதி கேட்டார், இப்படி திடீர்னு அவனுக்கு ஞானம் எப்படி எங்கிருந்து வந்தது? உடம்ப நீரால் கழுவின உடனே அந்த ஞானம் எங்கே மறைஞ்சு போச்சு? இந்த விஷயத்தை எனக்கு சொல்லணும் நீங்கன்னு கேட்டோடனே ஸ்ரீ குருவும், நான் மந்திரிச்ச விபூதியினுடைய மகிமை தான் இது நடத்தினது. மகான்களுடைய கைப்பட்ட விபூதி ரொம்பவும் மகிமை அடையிறது. அதனால தான் ஈசன் தன் மேனி பூரா விபூதியை பூசின்னு இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே விபூதியோடைய மகிமையை பற்றி தனக்கு முழுமையாக சொல்லணும்னு சொல்லி திருவிக்கிரம பாரதி பணிவோடு ஸ்ரீகுருவை கேட்டார். அதை அடுத்த அத்தியாயத்தில் ஸ்ரீகுரு சொல்ல போகிறார். அதை கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம். அனைவரும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.